Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து part 2 video, சரிங்களா? பார்ட் 1 பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? ஸோ டைம் இல்லாத ஒரு காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து நோட்ஸ் நீங்கள் எடுக்காமல் நானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ இதை வச்சு படிக்க பாருங்கள், சரிங்களா? ஸோ நோட்ஸ் எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இதிலிருந்து இது அந்த லெசன்ஸ் 14 பேஜ் இருக்குது, சரிங்களா? 14 பேஜை நீங்கள் ஒரு 7 பேஜுக்காக சுருக்கி நோட்ஸ் எடுங்க. ஸோ 7 பேஜில் இருந்து ஒரு 2-3 பேஜ் இல்லை ஒரு 5 பேஜுக்குள்ளே ஹிண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி பாருங்கள், சரிங்களா? 7 பேஜை ஒரு 3 பேஜாக சுருக்க பாருங்கள். பாதி பாதியாக சுருக்கி நீங்கள் எழுதுனா எந்த அளவுக்கு சுருக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ டைம் இல்லாத காரணத்தினால தான் நோட்ஸ் கொடுக்குறேன். ஸோ வந்து அதை வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ டாபிக் போகலாமா? என்ன பார்க்கலான்னா மருது சகோதரர்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ மருது சகோதரர்கள்னால் யார்? ஏற்கனவே இவங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோமா? ஸோ யாருன்னா வேலுநாச்சியாருக்கு ஹெல்ப் பண்ணவங்க தான் யாருன்னா இந்த மருது சகோதரர்கள், சரிங்களா? ஸோ மருது சகோதரர்களே 2 பேர் இருக்காங்க. யாருன்னா பெரிய மருது, வெள்ளை மருது. பெரிய மருதுன்றதை வந்து வெள்ளை மருதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று யாருன்னா தம்பி வந்து சின்ன மருது, சரிங்களா? பெரிய மருதோட தம்பி சின்ன மருது, சரிங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெரிய மருது சின்ன மருது. பெரிய மருதை பாருங்கள் 1748 டு ஸோ 801, சரிங்களா? சின்ன மருது 1753 டு 1801, சரிங்களா? ஸோ இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா சிவகங்கையின் முத்துவடுகநாதரின் திறமையான படைத்தளபதிகள். யார்? முத்துவடுகநாதன் யார்? வேலுநாச்சியாரோட ஹஸ்பண்ட், சரிங்களா? ஸோ அவரோட திறமையான படைத்தளபதிகள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மருது சின்ன மருது, சரிங்களா? ஸோ காளையர் கோவில் போரில் வந்து முத்துவடுகநாதர் இறந்த பின் வேலுநாச்சியாருக்கு அரசுரிமையை மீட்டு கொடுக்க மருது சகோதரர்கள் வந்து போராடி இருக்காங்க, சரிங்களா? ஸோ 18ஆம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில் மருது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷாரை எதிர்க்க திட்டமிட்டனர். கட்டபொம்மனின் இறப்பிற்கு பின்னர் அவரது சகோதரர் யாருன்னா ஊமைத்துரையோடு இணைந்து பணியாற்றியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அவர்கள் நவாப்புக்கு சொந்தமான களஞ்சியங்களை கொள்ளையிட்டதோடு கம்பெனியின் படைகளுக்கு பெரும் சேதத்தையும் அழிவையும் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மருது சகோதரர்களின் கழகம் பார்த்தீங்கன்னா 1800 டு 1001, சரிங்களா? ஒரு வருஷம்தான் மருது சகோதரர்களின் கழகம், சரிங்களா? ஸோ கட்டபொம்மனின் கழகம் பார்த்தீங்கன்னா 1799 ஒடுக்கப்பட்ட போதும் 1800 திரும்பி கழகம் வந்து மீண்டும் வெடிச்சிருக்கு. ஸோ பிரிட்டிஷாரின் குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது பாளையக்காரர் போர்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னது அது? முதல் பாளையக்காரர் போர்னா இது வந்து இரண்டாம் பாளையக்காரர் போர், சரிங்களா? ஸோ இதை வந்து தென்னிந்தியாவின் போருன்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போரானது சிவகங்கையின் மருது பாண்டியர் மற்றும் திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், மலபாரின் கேரளா வர்மா, மைசூரின் கிருஷ்ணா கிருஷ்ணப்பா மற்றும் துண்டாஜி. ஸோ இவங்களை அடங்குனதான் இந்த கூட்டமைப்பு, சரிங்களா? எந்த ஊருக்கு யார் ஹெட்டுன்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்ஸ், சரிங்களா? ஸோ விருப்பாட்சியில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1800 சந்தித்த அவர்கள் பார்த்தீங்கன்னா கம்பெனியருக்கு எதிராக கிளர்ந்தெழ முடிவெடுத்தார்கள். ஸோ கோயமுத்தூரில் ஜூன் 1800 ஏற்பட்ட எழுச்சி அதிவேக ராமநாதபுரத்திற்கும் மதுரைக்கும் வந்து பரவியது. என்னது? 1800 அந்த புது எங்கே பரவி இருக்குது? ராமநாதபுரத்திற்கும் மதுரைக்கும், சரிங்களா? ஊமத்துரையார் கட்டபொம்மனோட சகோதரர், சரிங்களா? ஊமத்துரையும் செவத்தையும் கட்டபொம்மனோட சகோதரர்கள். ஸோ ஊமத்துரையும் செவத்தையாவும் பிப்ரவரி 1801 பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி எங்கே கமுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த சின்னமருது அவர்களை தமது தலைமையிடமான சிறுவயலுக்கு வந்து எங்கன்னா அழைத்து சென்றிருக்காரு, சரிங்களா? யார்? இந்த சின்னமருது வந்து அழைத்துட்டு போயிருக்காரு. ஸோ பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து கோட்டை மிக குறைந்த காலத்தில் மீண்டும் கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. எனது பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டை மிக குறைந்த காலத்தில் மீண்டும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ காலின் மெக்காலே தலைமையிலான பிரிட்டிஷ் படைகள் ஏப்ரலில் மீண்டும் கோட்டையை முற்றுகையிட்டதால் அவர்கள் மருது சகோதரர்களிடம் சிவகங்கையில் அடைக்கலம் கேட்டிருக்காங்க, சரிங்களா? யார்? கோட்டையை வந்து முற்றுகையிட்டதால் மருது சகோதரர்களிடம் சிவகங்கையில் அடைக்கலம் கோரினார் காலின் மெக்காலே தலைமையிலான பிரிட்டிஷ் படைகள். என்னது? மறுபடியும் கோட்டையை வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ தப்பி ஓடியவர்களை ஊமத்துரையும் செவத்தையாவையும் ஒப்படைக்கும்படி மருது சகோதரர்கள் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்காங்க, சரிங்களா? வலியுறுத்தியிருக்காங்க, சரிங்களா? ஊமத்துரையும் செவத்தையாவையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்கன்ட்டு மருது சகோதரர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அவர்கள் மறுத்து விட்டார்கள். இதையடுத்து கர்னல் அக்னியுவும் கர்னல் இன்சும் சிவகங்கையை நோக்கி படை நடத்தி சென்றிருக்காங்க, சரிங்களா? ஸோ மருது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் 1001 வந்து நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி ஒரு பிரகடனத்தை வந்து வெளியிடுறாங்க. அதுதான் என்ன பிரகடனம்னா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கைன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி 1801 வந்து ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. அதுக்கு பேர் தான் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கைன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எப்போ வெளியிடுறாங்கன்னா 1801ஆம் ஆண்டு, சரிங்களா? ஸோ பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டல சாதி சமய இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக முதலில் விடுக்கப்பட்ட அறைகூவலே 1801ஆம் ஆண்டின் பேரறிக்கை, சரிங்களா? ஸோ இப்பேரறிக்கை திருச்சியில் அமையப்பெற்ற நவாப்பின் கோட்டையின் முன் சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோவிலின் சுற்றுச்சுவரிலும் ஒட்டப்பட்டிருக்குது, சரிங்களா? ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட விளைந்த தமிழக பாளையக்காரர்கள் பலரும் ஒன்று திரண்டனர். ஸோ சின்ன மருது ஏறத்தாழ 20,000 ஆட்களை ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து திரட்டியிருக்காரு. ஸோ வங்காளம், சிலோன், மலேயா ஆகிய இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரிட்டிஷ் படைகள் பார்த்தீங்கன்னா விரைந்து வந்திருக்குது. ஸோ புதுக்கோட்டை, எட்டயபுரம் மற்றும் தஞ்சாவூரின் அரசர்கள் பிரிட்டிஷாருடன் வந்து கைகோத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கை என்ற உத்தி விரைவில் பாளையக்காரர்களின் படைகளில் பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கு, சரிங்களா? ஸோ சிவகங்கையின் வீழ்ச்சி பாருங்கள். ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா மே 1801 தஞ்சாவூர்லையும் திருச்சியிலையும் இருந்த கலகக்காரர்களை வந்து தாக்கியிருக்காங்க. என்னது? 1801 மே மாதம், சரிங்களா? ஆங்கிலேயர்கள் எங்கன்னா தஞ்சாவூரையும் திருச்சியையும் கலகக்காரர்களை வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ கலகக்காரர்கள் வந்து பிரான்மலையிலும் காளையர் கோவிலில் வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. அங்கே தாக்குனனால எங்கே போயிட்டாங்க? பிரான்மலைக்கும் காளையர் கோவிலுக்கும் போயிட்டாங்க. ஸோ அவர்கள் பிரிட்டிஷ் படைகளால் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டனர். இறுதியாக வலுவான இராணுவமும் சிறப்பான தலைமையும் கொண்ட ஆங்கிலேய கம்பெனியே விஞ்சி நின்றதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? கலகம் தோற்றதால் 1801இல் பார்த்தீங்கன்னா சிவகங்கை வந்து இணைக்கப்பட்டிருக்குது. ஸோ ராமநாதபுரத்தின் அருகே அமைந்த திருப்பத்தூர் கோட்டையில் பார்த்தீங்கன்னா 1801 அக்டோபர் 24 அன்று மருது சகோதரர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஊமைத்துரையும் செவத்தையாவும் பிடிக்கப்பட்டு 1801 நவம்பர் 16இல் பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து தலை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ எங்கே வந்து தலை துண்டிக்கப்பட்டிருக்குன்னு கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? கலகக்காரர்களில் 73 பேர் பிடிக்கப்பட்டு மலேயாவின் பினாங்கிற்கு நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. பாளையக்காரர்கள் வீழ்ச்சி அடைந்தாலும் அவர்களது வீரமும் தியாகமும் எதிர்கால சந்ததிகளை ஈர்ப்பதாக அமைந்திருக்குது. ஸோ இதனால் மருது சகோதரர்களின் கலகம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புரட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்படும் கலகம் எதுன்னு கேட்கலாம், மருது சகோதரர்களின் கலகம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் என்னது கர்நாடகா உடன்படிக்கைக்கு வந்து காரணமாக இருந்துச்சு. என்னது கர்நாடகா உடன்படிக்கை எப்போ நடந்துச்சு? 1801இல். 1799 மற்றும் 1800 டு 801ஆம் ஆண்டு பாளையக்காரர்களின் கலகம் பார்த்தீங்கன்னா அடக்கப்பட்டதன் விளைவு தமிழகத்திலிருந்து அனைத்து உள்ளூர் தலைமையினரின் எண்ணங்களையும் நீர்த்து போக செய்யுது. சரிங்களா? ஸோ 1801இல் பார்த்தீங்கன்னா ஜூலை 31இல் ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின் விதிகளின்படி பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியதோடு பாளையக்காரர் முறையையும் முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து கோட்டைகளையும் இடிக்கப்பட்டு அவர்களது படையையும் கலைச்சிட்டாங்க. எனது இந்த கர்நாடக உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷார் வந்து தமிழகத்தோட அந்த பாளையக்காரர் முறையவே ஒழிச்சிட்டு அந்த கோட்டை எல்லாத்தையுமே அவங்க படைகள் எல்லாத்தையுமே கலைச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை. ஸோ தீரன் சின்னமலை பாருங்கள், 1756 டு 1805. சரிங்களா? ஸோ இவர் வந்து தீர்த்தகிரி என்று இவர் வந்து அழைக்கப்பட்ட தீரன் வந்து எப்போ பிறந்தாருன்னா 1756இல் பிறந்திருக்காது. ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ தீர்த்தகிரி பார்த்தீங்கன்னா எப்போனா 1756இல் பிறந்திருக்காரு. இவர் வந்து தீரன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தீரன் என்று அழைக்கப்பட்ட தீர்த்தகிரி. சரிங்களா? தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்ட தீரன். சரிங்களா? ஸோ அவர் சிலம்பு, வில்வித்தை, குதிரை ஏற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறைகளையும் வந்து இவர் வந்து கற்று தெரிஞ்சிருக்கார். சரிங்களா? ஸோ கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் நில பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குதல் போன்ற செயல்களில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு வந்திருக்காரு. அப்பகுதி மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் வந்து இருந்திருக்கு. என்னது? மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் வந்து இருந்திருக்கு. ஸோ திப்புவின் திவான் வந்து முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டது. யாரால? திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வந்து வரி வசூலிக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை வந்து திவான் பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோடு மைசூருக்கு திரும்பி கொண்டிருந்த போது தீர்த்தகிரி அவரை வழிமறித்து வரிப்பணம் முழுவதையும் வந்து பறிச்சு கொண்டார். சரிங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரிப்பணத்தை பிடுங்கி கொண்டதாக சுல்தானிடம் போய் சொல்லுன்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னது? ரைமிங்காக சொல்லியிருக்காரு. சிவமலைக்கும் யாரு? முகமது அலியிடம். சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலை தான் வரிப்பணத்தை வந்து பிடுங்கியிருக்குன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதன் பிறகே தீரன் பார்த்தீங்கன்னா சின்னமலைன்னு வந்து அழைக்கப்பட்டிருக்கார். சரிங்களா? ஸோ தீரன் சின்னமலைன்னு அழைக்கப்பட காரணம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அவமதிப்புக்குள்ளான திவான் சின்னமலையை தாக்க படை அனுப்பினார். இரு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டன. அதில் சின்னமலையே வந்து எங்கன்னா வெற்றி பெற்றார். சரிங்களா? ஸோ ரெண்டு படையும் எங்கே மோதிக்கொள்ளுது? நொய்யல் ஆற்றங்கரையில் வந்து மோதிக்கொள்ளுது. அதில் சின்னமலை தான் வெற்றி பெறார். ஸோ திப்புவின் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து வந்து போராடி இருக்கார். சரிங்களா? ஸோ எனவே அவ்விடம் வந்து என்னதுன்னா ஓடா நிலை என்று அழைக்கப்படுகிறது. எது? திப்புவின் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பி தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடணும்னால அவ்விடம் ஓடா நிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பிடிபடாமல் இருப்பதற்காக கொரில்லா போர் முறைகளையும் அவர் வந்து கையாண்டிருக்கார். என்னது? கொரில்லா போர் முறைகளை கையாண்டவர் யாரு? சின்னமலை. சரிங்களா? இறுதியாக அவரையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவர்களை சங்ககிரியில் சிறை வைத்தனர். எங்க? சங்ககிரியில். சரிங்களா? ஆங்கிலேய ஆட்சியை ஏற்க வற்புறுத்தப்பட்ட போது அவர்கள் அதற்கு இணங்க மறுத்துட்டார். சரிங்களா? ஸோ அதனால் 1805 ஜூலை 31 அன்று பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையின் உச்சியில் வந்து அவர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. ஸோ ஆண்டு ரொம்ப முக்கியம், இடம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? எல்லா தலைவர்களுக்குமே ஆண்டு முக்கியம், அந்த இடம் முக்கியம். சரிங்களா? ஸோ வேலூர் புரட்சி எப்போ நடந்துச்சு? 1806இல் நடந்துச்சு. ஆண்டு ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. தென் தமிழகத்தின் பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒடுக்குவதற்கு முன்பாகவே கிழக்கிந்திய கம்பெனி 1792இல் திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் பார்த்தீங்கன்னா சேலம் மற்றும் திண்டுக்கல் வருவாய் மாவட்டங்களை வந்து கைப்பற்றிருச்சு. ஸோ 1799இல் நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரும் இணைக்கப்பட்டது. 1798இல் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரின் அரசர் அப்பகுதியின் இறையாண்மை உரிமையை ஆங்கிலேயருக்கு விட்டு கொடுத்து அதே ஆண்டு கப்பம் கட்டும் நிலைக்கும் தள்ளப்பட்டுச்சு. ஸோ எந்த ஆண்டு எந்த ஊருன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கட்டபொம்மன் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா 1799இல் நடந்துச்சா? ஸோ மருது சகோதரர்களின் எதிர்ப்பு எப்போ நடந்துச்சு? 1801இல் நடந்துச்சா? ஸோ இதெல்லாம் ஒடுக்கிய பின்பு பிரிட்டிஷார் ஆற்காட்டு நவாப்பை விசுவாசமற்றவர் என்று குற்றம் சுமத்தி, யாரு? பிரிட்டிஷார் ஆற்காட்டு நவாப்பை விசுவாசமற்றவர் என்று குற்றம் சுமத்தி அவர் மீது கட்டாயப்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை திணிச்சிச்சு. என்னன்னா 1801இல் ஏற்பட்ட இவ் ஒப்பந்தத்தின் படி தான் ஆற்காட்டு நவாப் பார்த்தீங்கன்னா வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை அவற்றை நிர்வகிக்கும் அதிகாரத்தோடு ஒப்படைத்து விட வேண்டும் என்று வந்து யார்? பிரிட்டிஷ் வந்து ஆற்காட்டு நவாப்புக்கு ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை திணிச்சிட்டாங்க. சரிங்களா?
ஸோ இவ்வளோ தான் இந்த ஒப்பந்தத்துக்கு பேர் தான் என்னதுன்னா, இந்த ஒப்பந்தத்தின் விளைவாக நடந்ததுக்கு பேர் தான் என்னதுன்னா வேலூர் கலகம்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்திய வேலூர் கலகம் வந்து நம்ம ப்ரீஃபாகவே பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்திய வீரர்களின் மனக்குறையை பாருங்கள். ஆனாலும் எதிர்ப்பு வந்து அடங்குன மாதிரி தெரியலை. என்னது, வெளியேற்றப்பட்ட சிற்றரசர்களும் நிலச்சுவான்தார்களும் கம்பெனி அரசுக்கு எதிராக எதிர்கால திட்டம் குறித்து நிதானமாக சிந்தித்து கொண்டே இருந்திருக்காங்க. இதன் விளைவாக வெளிப்பட்டதே என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் புரட்சி, சரிங்களா? 1806 இதன் விளைவாக வெளிப்பட்டதே இந்த வேலூர் புரட்சி. ஸோ புரட்சியின் இறுதி நிகழ்வு அந்நிய ஆட்சியை தூக்கி எறிவதை நோக்கமாக கொண்டிருந்தது. ஸோ பிரிட்டிஷாரின் இராணுவத்தில் சிப்பாயாக பணியாற்றியவர்களுக்கு குறைவான ஊதியமே வழங்கப்பட்டது. ஸோ அவங்கள்ட்ட இருந்து நம்ம பிடுங்கினாலும், கிழக்கிந்திய கம்பெனிட்டிலேருந்து பிடுங்கினாலும் திரும்பி பிரிட்டிஷ் கைப்பற்றுச்சா, ஸோ அவங்க நமக்கு இன்னும் ரொம்ப வந்து குடைச்சலை தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்களே எதிர்த்து போராட வேண்டியது இருந்தது. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நமக்கு இந்த சுதந்திரத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ பணியாற்றியவர்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இராணுவத்தில் நம்ம இந்தியர்கள் சிப்பாயாக பணியாற்றியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைவான ஊதியம் தான் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாகவே இருப்பதும் கடுமையான கோபத்துடனே பணியாற்றி கொண்டிருந்திருக்காங்க, சரிங்களா? தங்களின் சமூக மற்றும் சமய நம்பிக்கைகளுக்கு ஆங்கிலேய அதிகாரிகள் குறைவான மதிப்பளிப்பதும் மேலும் அவர்களின் கோபத்தை வந்து இன்னும் வந்து அதிகரிச்சிருக்கு. விவசாய பின்னணி கொண்ட வீரர்களின் வேளாண் சிக்கலும் அவர்களை மேலும் சிரமப்படுத்தியது, சரிங்களா? சோதனை அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட நில குத்தகை முறையில் ஒரு நிலையற்ற தன்மை காணப்பட்டதாலும் 1805 பஞ்சம் ஏற்பட்டதாலும் பல சிப்பாய்களின் குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா கடும் பொருளாதார நெருக்கடியை வந்து சந்திச்சிருக்கு, சரிங்களா? திப்புவின் மகன்களும் அவர் தம் குடும்பத்தினரும் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்ட வேளையில் தங்கள் அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தும் அதிக அந்த வாய்ப்பு வந்து கூடி வந்திருக்கு, சரிங்களா? ஸோ புரட்சி ஏற்பதற்கான இயக்க சக்தியாக தலைமை தளபதி சர்ஜான் கிரடாக் மற்றும் கிரடாக் வெளியிட்ட புதிய இராணுவ விதிமுறை வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ கமாண்டர் இன் சீஃப், சரிங்களா, சர்ஜான் கிரடாக், சரிங்களா? புதிய விதிமுறைகளின்படி இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா சீருடையில் இருக்கும்போது என்னது ஜாதி அடையாளங்களையோ காதணிகளையோ அணியக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர்கள் தாடையை முழுமையாக சவரம் செய்யவும் மீசையை ஒரே பாணியில் வைத்துக்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க, சரிங்களா? இது இன்னுமே ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ புதிய வகை தலப்பாக ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது இன்னும் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி இருந்திருக்கு, சரிங்களா? அந்த தலப்பாகையில் பார்த்தீங்கன்னா வைக்கப்படும் விலங்கு பார்த்தீங்கன்னா தோலினால் ஆன லட்சினையாகும். அது வந்து என்னென்னா பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க டீட்டெயிலாக. என்னென்னா பசுவோட தோலை வந்து அதை வந்து வச்சிருக்க மாதிரி இருக்கும். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பசுவை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமாக கும்பிடுவாங்க. ஸோ அந்த அந்த விலங்குலேருந்து இவங்க தோலை எடுத்து அந்த லட்சினை வந்து தலப்பாகையில் வைக்கும் போது இன்னும் அவங்களுக்கு இந்த பெரும் புரட்சி வெடிக்க காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீசன் தான், சரிங்களா? ஸோ புதிய தலைப்பாகையை அணிவதில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று அவங்க வந்து நிறைய தடவை சொல்லியும் அதை வந்து கம்பெனி நிர்வாகம் வந்து கண்டுக்கவே இல்லை, சரிங்களா?
ஸோ அதனால தான் அந்த புரட்சி வந்து வெடிக்குது. எப்போனா 1806 ஜூலை 10 அன்று அதிகாலையிலேயே முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்கள் துப்பாக்கிகளின் முழக்கத்தோடு புரட்சியில் இறங்கினர். சரிங்களா? கோட்டை காவற்படையின் உயர் பொறுப்பு வகித்த கர்னல் பேன் கோட் என்பவர் தான் முதல்ல வந்து பலியானார். ஸோ அடுத்ததாக 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த கர்னல் மீகாரஸ் வந்து கொல்லப்பட்டார். சரிங்களா? கோட்டையை கடந்து சென்று கொண்டிருந்த மேஜர் ஆம்ஸ்ட்ராங் துப்பாக்கிகளின் முழக்கத்தை கேட்டார். ஸோ சூழலை விசாரித்தறிய முற்பட்ட அவரது உடல் தோட்டாக்களால் துளைக்கப்பட்டது. சரிங்களா? விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே அவரும் இறந்துட்டார். ஸோ ஏறத்தாழ 12க்கும் அதிகமான அதிகாரிகள் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ அவர்களில் லெப்டினன்ட் எல்லியும் லெப்டினன்ட் பாப்காமும் பிரிட்டிஷ் மன்னரின் படைப்பிரிவை சேர்ந்தவர்கள். சரிங்களா? ஸோ வந்து என்னது, அந்த தலைப்பாகையினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்து ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்து ஜில்லஸ்பியின் கொடுங்கோன்மை. ஸோ ஜில்லஸ்பி என்ன பண்ணாருன்னு பார்க்கலாமா? கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் ஹூட்ஸ் வந்து ஆட்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தார். ஸோ கேப்டன் யங்கின் தலைமையிலான குதிரைப்படை பிரிவுடன் காலை 9 மணி அளவில் கர்னல் ஜில்லஸ்பி கோட்டை வந்து வந்தடைஞ்சிருக்காரு. ஸோ இதற்கிடையே பார்த்தீங்கன்னா புரட்சிக்காரர்கள் திப்புவின் மூத்த மகனான யார் ஃபதே ஹைதரை புதிய மன்னராக பிரகடனம் செய்து மைசூர் சுல்தானின் புலிக்கொடியை கோட்டையில் வந்து ஏற்றி இருந்திருக்காரு. சரிங்களா? ஸோ போர் விதிமுறைகள் எதையும் பொருட்படுத்தாத ஜில்லஸ்பி வீரர்களின் புரட்சியை வன்மையாக ஒடுக்கினார். சரிங்களா? நேரில் கண்ட ஒருவரின் வாக்குமூலப்படி கோட்டையில் மட்டும் 800 வீரர்கள் பிணமாக கிடந்ததாக வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ திருச்சிராப்பள்ளியிலும் வேலூரிலும் 600 வீரர்கள் விசாரணையை எதிர்நோக்கி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ புரட்சியின் பின் விளைவுகள் என்னென்னு பார்க்கலாமா? நீதிமன்ற விசாரணைக்கு பின், இதெல்லாம் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நீதிமன்ற விசாரணைக்கு பின் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்ட 6 நபர்கள் பீரங்கியில் கட்டிய நிலையில் சுடப்படும், 5 நபர்கள் துப்பாக்கியால் சுடப்படும், 8 நபர்கள் தூக்கிலிடப்படும் கொல்லப்படுகிறார்கள். சரிங்களா? தூக்கிலிடப்பட்டும் கொல்லப்படுகிறார்கள். சரிங்களா? திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. சரிங்களா? கலவரத்தை அடக்குவதில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பரிசு தொகையும் பதவி உயர்வும் வழங்கப்பட்டது. ஸோ கர்னல் ஜில்லஸ்பிக்கு பார்த்தீங்கன்னா 7000 பகோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. சரிங்களா? எனினும் தலைமை தளபதி ஜான் கிரடாக்கும் உதவி தளபதி அக்னியும் ஆளுநர் வில்லியம் பெண்டிங்கும் புரட்சி நடக்க காரணமானவர்கள் என்று கருதப்பட்டு அவர்களை வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. சரிங்களா? ஸோ அவர்களை இங்கிலாந்துக்கு திருப்பி அழைத்து கொல்லப்பட்டார்கள். புதிய இராணுவ விதிமுறைகள் திரும்ப பெறப்பட்டது. ஸோ அவங்க போட்டதெல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க. சரிங்களா? அவங்க போட்ட விதிமுறைகள் எல்லாமே திரும்ப பெறப்பட்டுருச்சு. ஸோ அடுத்து புரட்சியை பற்றிய மதிப்பீடு பார்க்கலாமா? வெளியிலிருந்து உடனடியாக எந்த ஒரு உதவியுமே கிடைக்காத காரணத்தினாலேயே வேலூர் புரட்சி வந்து தோல்வியுற்று. ஸோ வேலூர் புரட்சி தோல்வியுற்றதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். என்னதுன்னா வெளியிலிருந்து எந்த உதவியுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கல. சரிங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா வேலூர் புரட்சி வந்து தோல்வியுற்றது. சரிங்களா?
ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது, சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியான லெசன்ஸ் தான். படிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் படிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். செகண்ட் டைம் படிக்கும் போது அதை விட இந்த லெசனையாக நம்ம படிக்காமல் விட்டோம், இவ்வளோ ஈஸியாக இருக்குதே, எப்படி இந்த லெசனை நம்ம படிக்காமல் விட்டோம்னு உங்களுக்கே தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நியூ ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த ஒரு 6 மாதம் தானே படித்து முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே வேலை வாங்கிட்டு போக பாருங்கள். அடுத்த வருஷம்னா நீங்கள் இன்னும் எத்தனை, 2025இல் கண்டிப்பாக எக்ஸாம் நடக்காது, 2026இல் தான் நடக்கும். அப்படின்றப்ப நீங்கள் இன்னும் 3 வருஷத்துக்கு வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஏஜ் எட்ஜில் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த 6 மாதத்துலேயே படித்து வேலைக்கு போகிறதுக்கு வழியை பாருங்கள், சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறனால நீங்கள் இது என்னோடய டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக உங்களால் பாஸ் ஆக முடியும், சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. நோட்ஸ் கொடுக்குறேன்றதுக்காண்டி எதையுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ ஐஎன்எம் நம்ம முடிச்சிட்டோம். தமிழ் ஆல்ரெடி வந்து இந்த இயல் 5 மட்டும் ஒன்று வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும். மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். ஸோ அந்த இயல் 5 மட்டும் கொடுத்துட்டோன்னா 6th Tamil book ஃபுல்லாக முடிஞ்சுச்சு, சரிங்களா? ஸோ அடுத்து ஐஎன்எம் முடிச்சிட்டோம். இன்னும் என்னது, ஜாக்ரஃபி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி பார்க்கணும். அதுக்கடுத்து எக்கனாமி பார்க்கணும், சரிங்களா? இந்த 4 லெசன்ஸ் சயின்ஸோடு சேர்த்து இன்னும் ஒரு 5 லெசன் தான் கொடுக்கணும், சரிங்களா? வெள்ளிக்கிழமைக்குள்ளே நம்ம அந்த 5 லெசனும் கொடுத்துருவோம். 5 லெசன்ஸ் ப்ளஸ் மேக்ஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் மீதி பார்ட்டும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், ஸோ ரெண்டுமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஒரு வெள்ளிக்கிழமைக்குள்ளே நம்ம இந்த 5 லெசன்ஸையும் மீதி எல்லாமே கொடுத்துடலாம், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ இருக்குன்றனால ஸோ எல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ முன்னாடி வீக் 1ஐயும் அப்பைக்கு அப்பைக்கு ரிவிஷன் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? ஸோ அதனால வீக் 1 வீக் 2 ரெண்டுமே கண்டினியூ பண்ணி படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் பாலமித் TNPSC academy.